ஸோ நிறைய பேருக்கு அது ஒரு டவுட், நான் வந்து BSEயில் வாங்குறதா NSEயில் வாங்குறதா அப்படின்றது. எதில் வாங்கினாலும் மேக்ஸ் நோ டிஃப்ரென்ஸ், டெக்னிக்கலாக மேக்ஸ் நோ டிஃப்ரென்ஸ். நான் வந்து ஒரு 100 பங்கு வாங்கினால் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய தொகையாக அது வந்து குறைவா இல்லை அதிகமாக நான் கட்டுறேன்னா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா technically it makes no difference, because அந்த prices will tend to match. 1000 பங்குகள் நீங்கள் ஒரே நேரத்தில் இங்கே வாங்கி அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் எக்ஸிக்யூட் பண்ணி விற்கிறதுனால வரக்கூடிய ஒரு சில லாபம் மட்டுமே. அடுத்த கேள்வி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் எழுப்புறது என்னன்னா, ஒரு எக்ஸ்சேஞ்சில் வாங்கி இன்னொரு எக்ஸ்சேஞ்சில் விற்க முடியுமா அப்படின்றது. ஏன்னா NSE BSE பேர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் பிளாட்ஃபார்ம் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, ப்ரோக்கரேஜ் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, அந்த தரகரை வந்து ஒரு இன்வெஸ்டரோ ட்ரேடரோ அவர்கிட்டேருந்து பிடிச்சு அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஒவ்வொரு புரோக்கருக்கும் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்குது. ஜிஎஸ்டினா இவ்வளோ, எஸ்டிடினா இவ்வளோ, எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்த ஃபீஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் போக உங்களுக்கு வந்து அந்த 5 பைசா டிஃப்ரென்ஸில் பெனிஃபிட் கிடச்சிருந்தால் it makes sense. Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பங்கு சந்தையில் வந்து இந்த வர்த்தகத்துக்குள் நுழையும் பொழுது இல்லை முதலீட்டுக்குள் நுழையும் போது ஒரு பங்கை வாங்க தோன்றும் போது நமக்கு வந்து இரண்டு எக்ஸ்சேஞ்ச் ரேட்ஸ் வந்து நம்ம உடனடியாக தெரியும். ஒன்று வந்து NSE, இன்னொன்று வந்து BSE. இதில் என்ன ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நம்ம கவனித்து கொள்ள வேண்டும்னா, இதில் ரெண்டுலுமே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பங்குடைய ரேட் வந்து எப்பவுமே வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரே பங்காக இருக்கலாம், பட் இரண்டு எக்ஸ்சேஞ்ச்லேயுமே வேறு வேறு ரேட்ஸில் நமக்கு கிடைக்கும். அது மேபி ஒரு 5 பைசா 10 பைசா டிஃப்ரென்ஸ் மேலேயும் கீழேயுமா இருக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு அது ஒரு டவுட், நான் வந்து BSEயில் வாங்குறதா NSEயில் வாங்குறதா அப்படின்றது. எதில் வாங்கினாலும் மேக்ஸ் நோ டிஃப்ரென்ஸ், டெக்னிக்கலாக மேக்ஸ் நோ டிஃப்ரென்ஸ். இது வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ரெண்டு எக்ஸ்சேஞ்சில் ஒரே பொருளை வாங்கி விற்கிறது அப்படின்றது ஒரு டெக்னிக்கல் டேர்ம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து ப்ரைஸ் ஆர்பிட்ராஜ் அப்படின்றத ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ப்ரைஸ் ஆர்பிட்ராஜ்னா என்ன? சிம்பிளாக ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ மாம்பழ சீசன். ஸோ மாம்பழம் வந்து நமக்கு மதுரவாயல் மார்க்கெட்டில் வந்து ஒரு 15 ரூபாய்க்கு கிடைக்குது, அண்ணா நகர் மார்க்கெட்டில் 20 ரூபாய்க்கு கிடைக்குது. எக்ஸாம்பிள் கொஞ்சம் வைடாக டிஃப்ரென்ஸ் தரேன். ஸோ நம்ம ஒரு ட்ரேடராக இருந்தோம்னா you can buy it from அந்த மதுரவாயலில் 15 ரூபாய்க்கு வாங்கி அண்ணா நகர் மார்க்கெட்டில் நமக்கு ரெடி பையர்ஸாக இருந்தாங்கன்னா அந்த 20 ரூபாய்க்கு நம்ம அதை விற்று விட்டு அந்த 5 ரூபா ப்ராஃபிட் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். ஸோ இதுதான் ப்ரைஸ் ஆர்பிட்ராஜ்னு சொல்கிறது. இது வந்து பண்டகங்கள், அதாவது கமாடிட்டிஸ் ட்ரேடிங்கில் பெரிய அளவில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி, ரெகுலரைஸ் ஸ்ட்ராட்டஜி. இதில் வந்து யாரும் தடையெல்லாம் விதிக்க முடியாது, தடையும் கிடையாது. ப்ரைஸ் ஆர்பிட்ராஜ்ன்றது நார்மல்.
ஸோ ரெண்டு எக்ஸ்சேஞ்சில் வந்து ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு XYZ stock, அதில் வந்து இங்கே வந்து 100 ரூபா 10 காசு, இன்னொரு எக்ஸ்சேஞ்சில் பார்க்கும்போது அது 100 ரூபா 5 காசு, இல்லை 100 ரூபா, வெறுமா 100 ரூபா. ஸோ 10 பைசா டிஃப்ரென்ஷியல் இருக்கு. நான் வந்து ஒரு 100 பங்கு வாங்கினால் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய தொகையாக அது வந்து குறைவா இல்லை அதிகமாக நான் கட்டுறேன்னா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா technically it makes no difference, because அந்த prices will tend to match. இந்த ஆர்பிட்ராஜ் வந்து எங்கே எக்ஸிக்யூட் பண்ணோம்னா லார்ஜ் வால்யூம் ட்ரேட்ஸ், அதாவது பல ஆயிரம் பங்குகள் நீங்கள் ஒரே நேரத்தில் இங்கே வாங்கி அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸில் எக்ஸிக்யூட் பண்ணி விற்கிறதுனால வரக்கூடிய ஒரு சில லாபம் மட்டுமே இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியலில் பெனிஃபிட் ஆக முடியும். ஒரு ரீட்டைல், ஒரு சிறு முதலீட்டாளராக அந்த 5 பைசா டிஃப்ரென்ஷியல் நம்ம சேஸ் பண்ணி போகிறதுக்குள்ள it makes no additional value. ஒரு பெரிய அளவில் பெனிஃபிட் கிடைக்கிறது வந்து நமக்கு கிடைக்கிறது. இதோட முக்கியமாக ப்ரைஸ் ஆர்பிட்ரேஜை பற்றி பேச முடியும். இதோட முக்கியமாக ஏன் ஒரு பங்கை வாங்கணுன்றதை கொஞ்சம் கவனமாக வாங்க. அது BSEயில் வாங்கினாலும் சரி, NSEயில் வாங்கினாலும் சரி, fundamental reason for buying a stock தெரிஞ்சு நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்சில் வாங்கினாலும் மேக்ஸ் நோ டிஃபரன்ஸ். ஆனால் லார்ஜ் வால்யூம் பண்ணுறதா இருந்தால் ப்ரைஸ் ஆர்பிட்ராஜோட அட்வான்டேஜை யூஸ் பண்ணிக்கிங்க. அப்போது அடுத்த கேள்வி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் எழுப்புறது என்னென்னா, ஒரு எக்ஸ்சேஞ்சில் வாங்கி இன்னொரு எக்ஸ்சேஞ்சில் விற்க முடியுமா அப்படின்றது. ஏன்னா NSE BSE பேர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து இன்டர் டெபாசிட்டரி செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து வந்திருக்கு. Which means நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்சில் வாங்கினாலும் அடுத்த எக்ஸ்சேஞ்சில் வந்து அந்த பங்குகள் உங்கள் கையில் இருந்ததுன்னா நீங்கள் பங்குகளை வந்து கொடுத்துடலாம். டெபாசிட்டரி மூலமாக அது செட்டில்மெண்ட் ஆயிடும். முந்தையெல்லாம் அது கிடையாது. நீங்கள் NSEயில் வாங்கினா NSDL மூலமாக செட்டில்மெண்ட், BSEயில் வாங்கினா CDSL மூலமாக செட்டில்மெண்ட் அப்படின்றதா இருக்குது. இப்போ வந்து இன்டர் டெபாசிட்டரி செட்டில்மெண்ட், அதாவது எந்த எக்ஸ்சேஞ்சில் வாங்கினாலும் இன்டர் டெபாசிட்டரி CDSLO NSDLO சிடிஎஸ்எல்லோ inter depository settlement மூலமாக அந்த பை அண்ட் செல் வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ண முடியும். அது எல்லா புரோக்கர்கிட்டையும் அந்த இன்டர் டெபாசிட்டரி செட்டில்மெண்ட் மூலமாக செட்டில்மெண்ட் இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்று வந்து நம்ம இந்த மாதிரி வாங்கும்பொழுது சரி, ஃப்ரீ ட்ரேடிங் ஆப்ஸ், அதாவது பெரிய அளவில் வந்து உங்களுக்கு புரோக்கரேஜே பிடிப்படாமல் இல்லை ஒரு காஸ்ட் ஆஃப் டிரான்சாக்ஷன் அப்படின்றது இல்லாமல் நம்ம வந்து நான் ட்ரேட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது என்கிட்ட, எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம் பரிச்சயமானது, இவன் வந்து இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, புரோக்கரேஜ் வேணால் ஜீரோவாக இருக்கலாம், பட் ஸ்டாட்யூட்ரி டேரிஃப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து STT இருக்கலாம், GST இருக்கலாம், மற்ற பல விதமான டாக்ஸஸ், இது அனைத்துமே நீங்கள் பிளாட்ஃபார்ம் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, புரோக்கரேஜ் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, அந்த தரகரை வந்து ஒரு இன்வெஸ்டரோ ட்ரேடரோ அவர்கிட்டேருந்து பிடிச்சு அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஒவ்வொரு புரோக்கருக்கும் இருக்குது. ஸோ ட்ரேடிங் காஸ்ட், அதாவது புரோக்கரேஜ் உங்களுக்கு ஜீரோ புரோக்கரேஜில் கொடுத்தாலும் ஸ்டாட்யூட்ரி ஃபீ கட்டி தான் ஆக வேண்டும். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க நான் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் வந்து 5 பைசாக்கு நான் 2 ஷேர் ட்ரேட் பண்ணால் அது எனக்கு லாபமாக இருக்கும், இல்லை 20 ஷேர் ட்ரேட் பண்ணால் லாபமாக இருக்குன்னா அதோடைய ஸ்டாட்யூட்ரி ஃபீ எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
அது ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்குது. ஜிஎஸ்டினா இவ்வளோ, எஸ்டிடினா இவ்வளோ, எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்த ஃபீஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் போக உங்களுக்கு வந்து அந்த 5 பைசா டிஃப்ரென்ஸில் பெனிஃபிட் கிடச்சிருந்தால் it makes sense. அதனால தான் லார்ஜ் வால்யூம் பண்ணுறது தான் ப்ரைஸ் ஆர்பிட்ராஜை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. மற்றபடி ப்ரோக்கரேஜ் ஜீரோ இருந்தாலும் ஸ்டாட்யூட்டரி சார்ஜஸ் will apply. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குற ஒரு டவுட் என்னென்னா, இப்போ பங்குகள் வந்து நான் டைரெக்டாக எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்க முடியுமா? எக்ஸ்சேஞ்சுனா என்ன? BSE, NSE அப்படின்றது மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குற மாதிரி. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து அலௌஸ் டைரக்ட் பர்ச்சேஸ் இல்லையா? ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லாமல், ஒரு புரோக்கர் இல்லாமல் எக்ஸெட்ரா நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த ஆப்பில் போய், மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்பில் போய் நீங்கள் டைரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணால் லோட், டிஇஆர் ஃபேக்டர் எல்லாமே குறையும், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இது வந்து அலௌட். இதே போல் பங்குகள் நான் வாங்க முடியுமா, இல்லை ஏன் வாங்கக்கூடாது அப்படின்றது, முறையாக பங்குகள் வந்து நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் ரெஜிஸ்டர்ட் என்டிட்டியாக இருக்கணும். அது எந்த கெப்பாசிட்டியில் நீங்கள் ரெஜிஸ்டர்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கலாம், நீங்கள் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக இருக்கலாம், ரீட்டெயிலாக, எஃப்ஐஐயா, what ever, ஏதாவது ஒரு கேட்டகரியில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்டராக இல்லை ரெஜிஸ்டர்ட் மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கணும். ஆர்எம்பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெஜிஸ்டர்ட் மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சில் போய் கையெழுத்து போட்டு ஆக முடியாது. பட் ஒரு புரோக்கர் மூலமாக தான் அதை ஃபெசிலேட் பண்ண முடியும். ஒரு share and stock broker தரகர்கிட்ட போய் நீ எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஃபார்ம்ஸ், இந்த கேஒய்சி முதல் கொண்டு cheque leaf, PAN, Aadhaar, PAN, lot of things, இது அனைத்தும் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு கோடை கிரியேட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் சைட்டில் அப்லோட் ஆகுது. அந்த எக்ஸ்சேஞ்ச் சைட்டில் அப்லோட் ஆன பிறகு உங்களுக்கு ஒரு கோடு இஷ்யூ ஆகும். அந்த கோடின் அடிப்படையில் தான் நீங்கள் உங்கள் டிரான்சாக்ஷன்ஸை வந்து அந்த எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் பண்ணுறது. ஸோ நீங்கள் வாங்க பங்குகள், விற்கிற பங்குகள் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக தான் அது ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணாலுமே உங்களுடைய ப்ராசஸிங் வந்து ஒரு தரகர் மூலமாக மட்டுமே தான் இந்தியாவில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். There is no direct participate. எக்ஸ்சேஞ்சில் ஸ்டாக் புரோக்கிங்க்கு டைரக்ட் பார்ட்டிசிபேஷன் கிடையாது, கமாடிட்டி பார்ட்டிசிபேஷனும் கிடையாது. நீங்கள் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டேட்டர், அதாவது ஃபெசிலிட்டேட்டர்ன்றது தான் புரோக்கர்னு சொல்கிறோம். அந்த ஸ்டாக் புரோக்கர் இல்லை கமாடிட்டி புரோக்கர், அவங்க மூலமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி போனாதான் ஒழிய டைரெக்டாக NSE BSEல போய் நீங்கள் பங்கு வாங்க முடியாது. அதுக்குள்ள ஃபெசிலிட்டி இந்தியாவில் கிடையாது.